மகளே
அப்பா,
மகளே,
நான் இணக்கமாக வணக்கம் செய்தேனே. எனது அப்பா,
ஏய் வாடா ஏடா என் பிள்ளை எப்படி பார்த்துட்டு தேடவனா?
நான் இன்பமாக போற்றி செய்தேனே. அங்க பாருங்கப்பா,
ஏய்
மல்லிகைய முல்லை ரோஜா.
மகளே, என்னம்மா சொல்ற?
அப்பா டாடி, மல்லிகைய முல்லை ரோஜா உங்க மலரடிக்கு நான் கொண்டு வந்தேன்.
அப்படி
ஹாய்
டேய்
இன்பமாக போற்றி செய்தனே. இன்பமாக போற்றி செய்தனே எனது அப்பா,
அப்படி
இன்பமாக போற்றி செய்தனே எனது அப்பா, இன்பமாக போற்றி செய்தனே.
அப்படி ஆகட்டுமா?
அப்பா, தங்களுடைய திவ்ய பொற்பாத இந்த கமலங்களுக்கு உங்க மகளாகிய ஸ்ரீ தேவி தங்கள் திவ்ய பொற்பாத இந்த கமலங்களுக்கு அடியவை அநேக கூடி வந்தனம் அப்பா.
மகளே, சரி மகளே, என் வாதத்தை பணிந்ததால் இந்த பரந்த உலகத்துல நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா ஆமா, சொல்லுங்கப்பா.
கண்ணு பாதம் அதைத்தான் பண்ணிந்தம் பாசமுள்ள என் மகளே, கண்ணை பாதம் அதைத்தான் பணிந்த பாசமுள்ள என் மகளே. மகளே
அப்பா
கண்ணனி வாழ்ந்திருப்ப கொடிகாலம், கண்ணி வாழ்ந்திருப்ப கொடிகாலம். மகளே
அப்பா
கண்ணு இந்த வாசவான தன்னருள. கண்ணு மகளே, எங்கள் பாதத்தை மனிததால் இந்த அகில உலகத்துல தன் மதுராபுரி பட்டணத்துல இன்னும் இருக்க நீடு ஓடி காலமாக சுகமாய் வாழ்ந்திருப்பாய் என் மகளே.
அப்பா சொல்லுங்கப்பா. ஆமா, பட்டணத்தில் ஆமா ஆசீர்வாதம் கொடுத்தது சந்தோஷம் அப்பா.
ஆகட்டும் மகளே, தந்த இடத்திலே எந்த வார்த்தையாக இருந்தாலும் தயக்கம் இல்லாத தன் தந்தை நான் இருக்கின்றேன்.
ஒரு வார்த்தை கேட்கலாமா அப்பா?
எதா இருந்தாலும் கேளம்மா மகளே.
அப்பா கேட்கட்டுமா?
கேளு பார்க்கலாம்.
எங்க இல்லறத்தின் ஞான தீபமே
மகளே மகளே,
அப்பா, என் இல்லறத்தின் ஞான தீபமே,
அப்படி
எனது அப்பா,
அப்படி
என்னை இன்பமாக அழைத்தது என்னவோ
அப்படி மகளே,
அப்பா. இன்பமாக வரவழைத்து எந்த நேரம்
மகளே, என்னம்மா சொல்லுமா?
என்ன வரவழைத்தேன்
அப்படியா சொல்லுகிறேன். அப்பா சொல்றமா
அந்த தேவி.
மகளே,
தந்தையே, இப்படி பாடசாலை சென்று பாடங்களை பயின்று வரும் நேரத்தில் இப்படி எல்லாம் இருக்க அரமனையில் இருந்து என்னை என்ன காரணம் இதற்காக அழைத்தீர்?
கண்மணி மகளே. கண்ணு, இவ்வளவு நாளாக தென்மதுராபுரி பட்டணத்துல நீ சின்னம் சிறிய பெண்ணாக இருந்த, இப்பொழுது பெரிய பெண்ணாக ஆகிவிட்ட.
ஆமா ஆமா,
எனக்கு ஒரு ஆனந்த சந்தோஷம்.
சொல்லுங்கப்பா.
எப்படி தெரியுமா? பெரிய பெண்ணா ஆனவுடன் இதற்கு மேல எனக்கு தகுந்த என்ன சொல்றதுன்னா,
ஆனவுடன் ஆமாம். என்ன சொல்றீங்க அப்பா?
நீ கல்யாணம் செய்ய வேண்டும் கண்ணு என்ன ஸ்ரீதேவி. ஆமா, நீ கல்யாணம் செய்ய வேண்டும்.
அப்பா கல்யாணமா?
ஆமா, நீ கல்யாணம் செய்ய வேண்டும் கண்ணு என்ன ஸ்ரீதேவி. கண்ணு, நீ திருமணம் செய்ய வேண்டும் என் சொந்தம் உள்ள ஸ்ரீதேவி. நீ திருமணம் செய்ய வேண்டும் என் சொந்தம் உள்ள ஸ்ரீதேவி.
அப்பா
மகளே ஸ்ரீதேவி,
அப்பா சொல்லுங்கப்பா.
இந்த தென்மதுராபுரி பட்டணத்துல ஒரே ஒரு பெண், எனக்கு வேற ஒரு ஆண் குழந்தை ஏது ஒன்றுமில்லை.
ஆமா, பெண் கிடையாது கிடையாது.
அழகான ஸ்ரீதேவியாக நீ பிறந்து என் நாட்டில் நீ வாழ்ந்து வெகுகாலமாக சின்ன பெண்ணாக இருந்த பெரிய பெண்ணாக ஆகிவிட்ட என்னை போல் ஒரு ஆடவருக்கு உன்னை திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று எனக்கு ஒரு ஆலோசனை மகளே.
பிறந்து வாழ்ந்து ஆமா இருந்து ஆமா. சரிங்க அப்பா.
அப்படியா?
இப்படி இருக்க நீங்க கல்யாணம்னு சொல்றீங்க. ஒரு வார்த்தை சொன்னால் வருத்தமா? வருத்தம் கிடையாதா?
ஏமா, மகள் சொன்னா தந்தைக்கு என்ன வருத்தம்?
வருத்தம் எல்லாம் வீட்டுக்கு போனா யாரு கூத்து பாக்குறது?
ஏது ஒன்று வருத்தம் இல்லை.
கிளம்புங்க, ஒருத்தர் ஒருத்தர் போயின்னு இருப்பாங்க, வீட்டுக்கு போங்க.
மகளே, ஏது ஒன்று வருத்தம் இல்லை. அதனால என்ன சொல்ற சொல்லுவார்களா?
அப்பா அப்பா, ஒரு குற்றம் தேடி சொல்ல போற குற்றமாக என்ன அப்படி
மகளே,
அப்பா
அப்படி
ஒரு குற்றச்சாதி சொல்ல போறேன், நீங்க குற்றமாக எண்ண வேண்டாம்.
அப்படியா மகளே, என்னம்மா சொல்ற?
அப்பா
சொல்லம்மா மகளே.
நீங்க சொல்லும் வார்த்தையை கேளுங்க. என் தந்தையாரே,
அப்படியா கண்ணே மகளே, சொல்லம்மா, இந்தம்மா ஒடியான்னு சொல்லு, என்னன்னு சொல்லு.
அப்பா அப்பா
மகளே, நீ தன் தந்தை இடத்துலதான் சொல்ற, வேற யாருகிட்ட சொல்ற?
அப்பா கிடையாது.
எதா இருந்தாலும் உன் தந்தை நான் ஏதொன்றும் கோபப்பட மாட்டேன், விவரமாக சொல் மகளே.
அப்பா, என்னுடைய விருப்பம் எப்படி தெரியுமா?
மகளே, எப்படி?
எனக்கு கல்யாணம் என்று ஒன்று நடந்தால் இந்த உலகத்துல யாருக்கும் நடக்காத கல்யாணமா எனக்கு நடக்க வேண்டும்.
மகளே, இவ்வளவுதானே இந்த அகில உலகத்துல உனக்கு எப்படி இந்த உலகத்தில் யாருக்கும் நடக்காத திருமணம் உனக்கு நடக்க வேண்டும்.
சொல்லுங்கப்பா. நடக்க வேண்டும் அப்பா.
மகளே, நீ என்ன ஆசை மனதில் நினைக்கிறியோ அதுபோல் உன் தந்தை நான் செய்கின்றேன்.
சரிங்க அப்பா.
அப்படிப்பட்டது என்னம்மா?
அப்படிப்பட்டது என்னவென்றால், நம்ம நாட்டை தள்ளிவிட்டு 55 தேசராஜர்களுக்கு நிருபத்தை கொடுத்து இந்த இச்சா சுயவரம் ஏற்படுத்த வேண்டும்.
நம்ம நாட்டை தள்ளிவிட்டு கொடுத்து சுயவரம் ஏற்படுத்த வேண்டும்.
ஆமா, இச்சை என்பது ஆசை, சுயவரம் என்பது பொது.
பொது
இந்த பொதுவான செய்வதற்கு யார் வேண்டாலும் வருவார்.
வருவார்.
வந்து சுயவர மேடை ஏற்படுத்தி நான் சுயவர மேடைக்கு மேல் நின்று சுயவர மேடை மேலுக்கு நின்று நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு யார் ஒருத்தர் பதில் சொல்கிறாரோ அன்னவரை புருஷன் என்று ஏற்றுக்கொள்வேன்.
மகளே, என் மகள் அருமையான வார்த்தைகளை நீ கூறினால் மகளே, இந்த 55 தேசத்துல ராஜ மன்னர்கள் யாரா இருந்தாலும் சரி, நீ எப்படி சொன்னீர்களோ அது போலவே நான் 55 தேசத்துக்கும் நிருபத்தை அனுப்பி ராஜ மன்னர்களை எனது மகளுக்கு எப்படி பிடிக்கின்றதோ கண்ணுக்கேத்த மணவாளரை கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியாக பதில் கூறினால் எனது மகள் திருமணம் செய்து கொள்றேன்னு சொல்லுது.
அப்பா. ஆமா சொல்லுங்கப்பா. ஆமா இருந்தாலும் எப்படியா? சரியா? சரியா? மணவாளரை ஆமா
அதனால மகள் வார்த்தையில் எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி.
சரியா?
அதனால மகளே, நீ சொன்ன பிரகாரம் இந்த 55 தேசத்துக்கும் நிருபத்தை கொடுத்து தகுந்த மன்னவர் வருவார்கள், அதுபோலவே உனக்கு திருமணம் செய்து வைக்கின்றேன்.
அப்பா பிரகாரம் ஆமா கொடுத்து அப்படியே ஆகட்டும் அப்பா.
ஸ்ரீதேவி அரமனையிலே அமர்ந்திரு.
இருக்கிறேன்.
நான் 55 தேசத்துக்கு நிருபத்தை கொடுத்து பிறகு மாப்பிளை வந்தவுடன் உன்னை நான் அழைக்கின்றேன், பிறகு வருவாய்.
கொடுத்து சரிங்கப்பா.
ஆகட்டும் மந்திரியாரே.
சாமி,
இப்ப நிருபம் எழுதி அனுப்ப வேண்டும்.
எப்படிங்க?
அதாவது தென்மதுராபுரி வட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சவுந்தர பாண்டியன் எழுதும் நிருபம் என்னவென்றால், அழகான ஆசை மகள் ஸ்ரீதேவி, கண்ணுக்கேத்த மணவாளர், கண்ணுக்கேத்த கணவர், மகள் கேட்கக்கூடிய வார்த்தைக்கு பதில் பேச வேண்டும்.
சரிங்க.
55 தேச ராஜ மன்னர்கள் யாரா இருந்தாலும் சரி, எக்குலத்தாரா இருந்தாலும் சரி, இந்த தென்மதுராபுரி பட்டணத்துக்கு வந்து என் மகளை ஸ்ரீதேவியை பார்த்து கண்ணுக்கேத்த மணவாளரை கல்யாணம் செய்து கொள்வேன், கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொன்னா திருமணம் செய்து கொள்வேன் என்று என் மகள் உத்தரவு.
சரிங்க. சரி.
இது பிரகாரம் 55 தேசத்துக்கும் இந்த நிருபத்தை இப்படிக்கு சவுந்தரபாண்டியன் உத்தரவு. 55 தேசத்துக்கு கொடுத்துரு, உடனே போயிட்டு வா.
இங்க பாருங்க, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா?
ஆமா.
அப்பயே சீட்ல எழுதி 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 ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்பிவிட்டேன்.
சரி, அப்படி அனுப்பியிருந்தாலும் சிறிது நேரம் அமர்ந்திருக்கலாம். பிறகு யாராவது வந்தா சந்திக்கலாம், பார்க்கலாம். ஆகட்டும்.
இப்படியாகத்தானே நிகிதத்தை எழுதி அனுப்ப சுந்தரராஜன் சபை தர்பார் மற்ற விஷயம் பின்னால்.